வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஏகே. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற விஷயம் என்ன கேட்டிங்கன்னா, WAYATT FAMILY, new WAYATT ஃபேமிலியோட நெக்ஸ்ட் பிளான் என்ன, அடுத்த கட்ட பிளான் என்ன, யார் யாரை டார்கெட் பண்ண போகிறாங்கன்றதை ஃபுல் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். வாங்க நம்ம இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் வர பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுங்க. நம்ம வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் போட்டு வந்துருங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன தோணுதோ அதை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, WAYATT FAMILY அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஃபேமிலியோட பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா, WAYATT 6 அப்படின்றதான் WWE இப்போ கொண்டு வந்திருக்காங்க. இந்த ஒவ்வொரு கேரக்டரோட நேம் என்ன, ஒவ்வொருத்தவங்களோட கேரக்டர் ரிவீல் பண்ணி நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டோம். அந்த WAYATT 6ல் வந்து நிக்கி கிராஸ் இருக்காங்கன்னு சொல்லியிருந்தோம். நிக்கி கிராஸோட கேரக்டர் நேம் என்னன்னு கேட்டிங்கன்னா சிஸ்டர் அபிகேல். இந்த கேரக்டர் தான் அலெக்சா பிளிஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு பதிலாக இப்போ நிக்கி கிராஸ் வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவதாக எரிக் ரோவன் வருவார். எரிக் ரோவன் ஒரு ரேபிட் மாஸ்க்கை போட்டு வந்ததுனால எரிக் ரோவனுக்கு என்ன கேரக்டர் நேம்னு கேட்டிங்கன்னா ரேபிட் ரேம்ப்ளின்ற மாதிரி இப்போ வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் டெக்ஸ்டார் லூமிஸ்க்கு என்ன நேம் வச்சிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, அந்த கழுகு மாதிரி ஒரு மாஸ்க் போட்டு வந்தவர் தான் டெக்ஸ்டார் லூமிஸ். இவர் தான் மெர்சி த பஸார்ட் அப்படின்ற மாதிரி வச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஜோ கேசி அப்படின்றவருக்கு இவருக்கு என்ன கேரக்டர் வச்சிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, இவர் வந்து பிக் கேரக்டர் பண்ணியிருக்கிறதுனால அது சம்மந்தமாக இவருக்கு பேர் வச்சிருக்கிறாங்க. அந்த கேரக்டர் நேம் என்னன்னா ஹக்ஸ் த பிக் அப்படின்ற மாதிரி வச்சிருக்காங்க. ஃபைனலாக அந்த டீமோட லீடரான போர்டலஸ்க்கு என்ன பேர் வச்சிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா அங்கிள் ஹவுடின்ற மாதிரி தான் வச்சிருக்கிறாங்க. இந்த WAYATT 6ன்ற டீம் வந்து இப்போ ஃபஸ்ட்டு சாட் கேப்பில் தான் அட்டாக் பண்ணது மட்டும் தான் நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். சாட் கேப்பில் தாண்டி இன்னொருத்தவரையும் பயங்கரமாக அட்டாக் பண்ணியிருக்காங்க. அது யாருன்னு கேட்டிங்கன்னா கந்தர். கந்தர் அட்டாக் பண்ணது இந்த ஃபோட்டோ மூலியமாக தெரிய வந்திருக்கு. கந்தரையும் அட்டாக் பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் நடந்திருக்கு. இதுக்கப்புறம் இந்த WAYATT 6 அப்படின்ற டீமோட ஃபியூச்சர் பிளான் என்னன்றதை தெரிஞ்சுக்கலாம். இந்த WAYATT 6ஓட டார்கெட் யாராக இருக்க போகுதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த வருஷம் மணி இன் த பேங்கை வின் பண்ண போகிறதா எதிர்பார்க்கக்கூடிய ஜே யூசோவுக்கு பேபி ஃபேஸ், அதுவும் இல்லாமல் அவர் வந்து ரொம்பவே ஆடியன்ஸ் சப்போர்ட் உள்ளவர், அவரை அட்டாக் பண்ண போகிறாங்க. மணி இன் த பேங்க்கில் இன்டர்ஃபியர் ஆகி அப்படி நடக்க பிளான் போயிட்டு இருக்கிறதாக மிகப்பெரிய ஒரு ரூமர் போயிட்டு இருக்கு. இது நடந்தாலும் மிக பயங்கரமாக இருக்கும். இந்த WAYATT 6ஓட அடுத்த டார்கெட் என்னன்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாவது பிளான் என்ன வச்சிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, ஃபியூச்சரில் இன்னும் சில மெம்பர்ஸை சேர்க்கலாம் ஐடியா வச்சிருக்காங்க. அதில் ஒன்று அலெக்சா பிளிக்ஸை சேர்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி ரூமர் போயிட்டு இருக்கு. இந்த WAYATT 6ன்ற டீமை ஸ்மாக் டவுனை அடுத்து டார்கெட் பண்ண போகிறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸ்மாக் டவுனில் யார் அட்டாக் பண்ணுறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஸ்மாக் டவுனில் எல்ஏ நைட்டை தான் அட்டாக் பண்ணுறதுக்கு ஒரு ரூமர் போயிட்டு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு இந்த ரூமர் நடக்கிறதுக்கு ரொம்பவே வாய்ப்பு கம்மி. எல்ஏ நைட் வேற பிளான்லாம் போயிட்டு இருக்காரு. அதுக்கு அடுத்த பிளான் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஜட்ஜ்மெண்ட் டே கூட இவங்க ஒரு ஃபியூடு போகலான்ற மாதிரி ஃபியூச்சரில் ஒரு அப்டேட் போயிட்டு இருக்கு. இவங்களுக்கும் ஜட்ஜ்மெண்ட் டேக்கும் ஒரு ஸ்ட்ராங்கஸ்ட்டு ஒரு வார் மாதிரி நடக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பிளான் போயிட்டு இருக்கிறதாக மிகப்பெரிய ஒரு ரூமர் போயிட்டு இருக்கு. கடைசியான ரூமர் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த டீமில் புதிய மெம்பர்லாம் சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லப்படுகிறது. ஏற்கனவே WAYATT FAMILY member ஒருத்தர் இருக்காரு. அவர் யாருன்னு கேட்டிங்கன்னா braunstrowman. braunstrowman இந்த டீமில் சேர்றதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி இப்போ ரூமர் போயிட்டு இருக்கு. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன கீழே உள்ள கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. நம்ம வீடியோக்கு ஒரு லைக் அண்ட் ஷேரை போட்டு விட்ருங்க. Thanks for வாட்சிங்.